ஜனனி ஜனனி ஆ என்ன இது என்னங்க இது என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா சுனிலுக்கும் அவ டீச்சருக்கும் ஏதோ பிரச்சனையா அந்த டீச்சர் சொல்லி கொடுக்கிறது பசங்களுக்கு புரியவே இல்லையா அங்க நிறைய பசங்க எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டாங்களா சுனில் டீச்சர் கிட்ட ஏதோ கேட்டிருக்கானா அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா அது பெரிய इशू ஆக்கிட்டாங்க அப்படியே நீ இதெல்லாம் அப்படியே நம்புறியா அவன் சொல்றான் ஆ நம்ம சுனில் சின்ன தானே அவன் எங்க போய் சொல்ல போறான்

அப்படின்னு போய் பேனா எடுத்துட்டு வரியா இந்தாங்கப்பா அப்பா அப்பா என்னதுப்பா அது நீ எதுவும் பேசாத அவனோட ப்ராக்ரஸ் கார்டு பாக்குற மேக்ஸ்ல காலி பாக்கி எல்லாம் ஜஸ்ட் பாஸ் காலி இல்ல காலி பண்ணிட்டாங்க ஆமாண்டா அந்த டீச்சரால தான் எல்லா பிரச்சனையுமே அது எப்படி நடக்கும் நானும் அங்கதானே படிக்கிறேன் ஆனால் எனக்கு பத்து ஏ பிளஸ் கிடச்சி நான் பாஸ் ஆகிட்டேன் அதுவும் சரிதானே உன்னோட மேக்ஸ் டீச்சர் யாரா ரேகா டீச்சர் தானே ஆமாம் ஏதாவது வழி இருந்தால் பாஸ் பண்ணி விட்ற ஆளு தானே அப்பா நம்ம லேக்கா டீச்சருக்கு கால் பண்ணலாமா நம்பர் தெரியுமா தெரியுமே அப்பா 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 வேணாம்ப்பா வேணாம்ப்பா அம்மா அம்மா கொஞ்சம் சொல்லு கால் பண்ணட்டும் நீ பண்ணு ஹலோ ஹா மேடம் எட்டு பீல சுனில் பிடியோட அப்பா நானு இல்ல கிளாஸ்ல எதுவும் பிரச்சனையா மேடம் ரிப்போர்ட் கார்டு வந்துச்சு அத பாத்தீங்களா நீங்க பாக்கி பசங்க எல்லாம் மேடம் மத்த பசங்க எல்லாம் பாஸ் ஆயிட்டாங்க ஓ பாஸ் ஆயிட்டாங்களா ஆமா அப்போ சுனில் மட்டும் ஒண்ணு இல்ல மேடம் சும்மா தெரிஞ்சிக்கிறதுக்காக கால் பண்ணேன் ஓகே இப்போ எப்படி இருக்குப்பா அதனால தான் நான் உங்களுக்கு கால் பண்ண சொன்னேன் ஏன்டா நாங்க எல்லாம் அங்க படிக்கும் போது ஒரு மினிமம் ஸ்டாண்டர்ட் கீப் அப் பண்ணுவோம் அவ்வளவு எல்லாம் வேண்டாம் அட்லீஸ்ட் பாஸ் பண்ணிருக்கலாம்ல கஷ்டம்டா ஏ அண்ணனை படி எவனே விட்டா சரி வராதுப்பா பேசாம கேபிள் கனெக்ஷனை கட் பண்ணி வந்துருவாங்க